Audio Jungle.
Tharangambadi அருகே உலக புகழ்பெற்ற திருக்கடையூர் கோவிலில் நடைபெற்ற தேமுதிக துணை பொதுச் செயலாளர் பார்த்தசாரதியின் அறுபதாம் திருமணத்தில் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் துணை செயலாளர் எல் கே சுதீஷ் பங்கேற்று தம்பதியினருக்கு வாழ்த்து தெரிவித்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்கடையூரில் தர்மபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான உலக புகழ்பெற்ற ஸ்ரீ அபிராமி சமேத ஸ்ரீ அமிர்த கடேஸ்வரர் கோவில் உள்ளது. இக்கோவிலில் சுவாமி கால சம்ஹார மூர்த்தியாக எழுந்தருளி யமனை வதம் செய்ததால் அட்டவிரட்ட தலங்களில் ஒன்றாக திகழ்கிறது. கோவிலில் ஆயுள் விருத்தி வேண்டி பல்வேறு ஹோமங்கள் செய்து சுவாமி அம்பாளை வழிபட்டால் நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்பது ஐதீகம். இதனால் இக்கோவிலில் தேமுதிக மாநில துணை பொதுச் செயலாளர் பார்த்தசாரதியின் அறுபது வயது பூர்த்தியை ஒட்டி திருக்கடையூர் கோவிலில் பார்த்தசாரதி கற்பகம் தம்பதியினருக்கு சஷ்டிய பூர்த்தி விழா நடைபெற்றது. இதனையொட்டி தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் மாநில துணைச் செயலாளர் எல் கே சுதீஷ் ஆகியோர் கோவிலுக்கு வருகை புரிந்து விழாவில் கலந்து கொண்டுள்ளனர். முன்னதாக கோவில் வாசலில் தேமுதிக நிர்வாகிகள் ஏராளமானோர் திரண்டு உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் துணை செயலாளர் எல் கே சுதீஷ் கோவில் உள்பிரகாரத்தில் கஜ பூஜை, கோ பூஜை செய்தும் கோவிலுக்கு உள்ளே சென்று கள்ளவர்ண விநாயகர், அமிர்த கடேஸ்வரர், காலசம்ஹாரமூர்த்தி, அபிராமி அம்மன் சன்னதிகளுக்கு சென்று மனமுருக வழிபாடு செய்தனர். இருவருக்கும் கோவில் பிரசாதம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விழாவில் பங்கேற்ற பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் மாநில துணைச் செயலாளர் எல் கே சுதீஷ் பார்த்தசாரதி தம்பதியினரை வாழ்த்தி பரிசு வழங்கினர். அப்போது பார்த்தசாரதியின் பேரக்குழந்தையை தூக்கி கொஞ்சி முத்தமிட்டு கொஞ்சினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழக அரசின் ஆலோசனைக் கூட்டத்தில் தேமுதிகவிற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அதன்படி அதில் கலந்து கொண்டோம். கேப்டன் அவர்களின் கொள்கைப்படி அன்னை தமிழ் காப்போம், அனைத்து மொழிகளிலும் கற்போம் என்பதையே நாம் வலியுறுத்தினோம். நாடாளுமன்ற தொகுதி சீரமைப்பு என்ற பெயரில் தொகுதிகளை குறைத்து தமிழகத்தை வஞ்சிக்கும் மத்திய அரசின் செயலை ஒருபோதும் தேமுதிக ஏற்காது. தமிழக அரசுடன் இணைந்து தேமுதிக முழு ஆதரவை கொடுக்கும் என தெரிவித்தார்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்குமே வந்து அழைப்பு கொடுத்தாங்க, எதிர்க்க எல்லா எதிரணிகள் அனைவரும் ஒன்று சேரணும்னு. எனவே தேசிய முற்போக்கு திராவிட கழகமும் அந்த கூட்டத்திலே நாங்கள் கலந்து கொண்டோம். கேப்டன் எங்களுக்கு சொன்னது போல மொழி விஷயத்துல அன்னை மொழி காப்போம், அனைத்து மொழியும் கற்போம் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி தொகுதி சீரமைப்பு என்று வரும் பொழுது நாற்பது தொகுதிகளுக்கு கம்மியாக தமிழ்நாட்டில் மத்திய அரசு கொண்டு வந்தால் தமிழக அரசுடன் இணைந்து நிச்சயமாக நாங்களும் மிகப்பெரிய ஆதரவை தெரிவிப்போம். எனவே தொகுதி சீரமைப்பு என்ற பெயரில் மத்திய அரசு தமிழகத்தை வஞ்சிப்பதை நிச்சயமாக தேமுதிக ஏற்றுக்கொள்ளாது. தமிழ் மொழியை பொறுத்த வரைக்கும் அன்னை மொழி காப்போம், அனைத்து மொழியும் கற்போம் என்றுதான் கேப்டன் சொல்லியிருக்காரு. எனவே அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
ஆனால் தமிழகம் முழுவதும் தமிழ் மொழியை கட்டாயமாக்கப்பட வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் நாங்க தெரிவிக்கிறோம். கேப்டன் எப்பொழுதும் சொல்வது போல தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று இந்த நேரத்திலையும் அந்த வாக்கியத்தை நான் பதிய வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.